நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னோடய ஹோம் டூர், என்னோடய ஒர்க் ஸ்டேஷன் காமிங்கன்னு. ஸோ என்னோடய வீடு வந்துட்டு பெங்களூரில் தான் இருக்குது. சின்ன வீடு தான், இண்டிபெண்ட் சின்ன வீடு தான், பெரிய வீடு ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நாம் வந்துட்டு நம்மளோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியில் பார்க்கலாம். ஸோ ஒரு இண்டிபெண்ட் கேட் இருக்குது. அந்த சைடு வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு கேட்டு கார் பார்க்கிங்கோட, பட் கார் இல்லை. ஸோ பைக் அப்புறமா சைக்கிள் தான் பார்க் பண்ணியிருக்கேன். ஸோ மேலே வந்தேன்னா open terrace, completely air full out open terrace தான் இருக்குது. ஸோ வேறு வீடு இல்லை, கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும். Because நான் ஒரு பேச்சுலர், கொஞ்சம் வீக்லி தான் க்ளீன் பண்ணுறது. ஸோ அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், லைக் பேச்சுலர் வீடெல்லாம் எப்படி இருக்கும்னு. ஸோ சரௌண்டிங்ஸ் எல்லாம் வீடு இருக்குது, அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஆப்போசிட்டு உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஆப்போசிட்டு தண்ணி ஷாப் வேறு இருக்குது. ஸோ மெயின் ரோடு தான் இது, உள்ளே இல்லை. ஸோ கொஞ்சம் டஸ்டியாக இருக்கும். ஸோ எவ்ரி வீக் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்படியே கீழே வந்தேன்னா ஸோ பைக் பார்க்கிங்கு, லெஃப்ட் சைடில் பைக் பார்க்கிங்கு, ரைட் சைடில் மெயின் டோர் என்ட்ரன்ஸ். ஸோ இது மெயின் டோர் தான். ஸோ மெயின் டோர் என்ட்ரன்ஸ் ஆன சைடில் வந்துட்டு ஒரு எல் ஷேப் சோஃபா, அப்புறமா ஒரு கிரைனைட் டேபிள், ஒரு மேட் இருக்கும். ஸோ வால் டிசைன்ஸ் கொஞ்சம் பண்ணியிருப்பேன். Because நான் எனக்கு வந்துட்டு வால் டிசைன்ஸ் கொஞ்சம் க்ரேஸ் ஜாஸ்தி. ஸோ உங்களுக்கு பிடிக்குமா தெரியல இந்த வா வால் டிசைன்ஸ் எல்லாம். ஸோ கொஞ்சம் இன்டீரியரில் வால் டிசைன்ஸ் எல்லாம் பண்ணி, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீட்டாக வால் டிசைன்ஸ் எல்லாம் முடிச்ச அப்புறமா கொஞ்சம் ஃப்ரேம் ஃபோட்டோஸு. ஸோ நிறைய வந்துட்டு கணபதி ஃபோட்டோஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ சைட் வால் டிசைன்ஸ் கூட பண்ணியிருக்கேன், கொஞ்சம் லேம்ப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ நாங்கள் இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு என்னோடய ஒர்க் ஸ்டேஷன் தான் காமிக்க போகிறோம். ஸோ ஹாலில் ஒரு பாத்ரூம் இருக்குது. இதுதான் என்னோடய ஒர்க் ஸ்டேஷன், லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது டிவி ஸ்டாண்டு. ஆனால் டிவி இல்லை, because நான் டிவி நிறைய யூஸ் பண்ணுறதுனால ஹாலில் உட்காந்து பார்க்க மாட்டேன். Because neighbours friends எல்லாம் வர மாட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு டிவி வந்துட்டு ரூமுக்குள்ளே தான் வச்சுருப்பேன். ஸோ இங்கே வந்துட்டு சின்னதாக ஒரு பூஜா ஸ்டேஷனு, சின்னது ஓப்பன் கிச்சன். ஸோ கிச்சன் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும், பட் ஓப்பன் கிச்சன். அந்த சைடு வந்துட்டு உங்களுக்கு வாஷிங் மிஷின் ஒர்க் ஏரியா இருக்கும். ஸோ இது சின்னதாக ஒரு விளக்கெல்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் சின்னதாக ஒரு பூஜா ரூம் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்க்ரீன் எல்லாம் போட்டுடலாம். ஸோ உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் வால் டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். லைக் வால்ஸில் எல்லாம் இடமே இல்லை இன்னும் போடுறதுக்கு. சிசிடிவிஸ் எல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒரு hanging light, three step hanging lights. So இதுதான் ரூமு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவி வந்துட்டு நான் ரூமில் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு டிவி பார்த்துக்கிட்டே தூங்கணும். ஸோ தூங்கும் போதே டிவி பார்க்கலான்னு. இங்கே ஒரு லைட் இருக்கும். ஸோ இந்த ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஃபிஃப்டி இன்ச் தான் டிவி. அப்புறமா ஒரு இதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு டேபிள் உட்காந்து முகம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வால் டிசைன்ஸ் கூட இருக்கும். பாக்ஸிங் பேக்கு, பாக்ஸிங் க்ளவுஸ் எல்லாம் இருக்கும். Because பாக்ஸிங்கில் எனக்கு கொஞ்சம் க்ரேஸு. அப்புறம் வெளியில் வந்தோன்னா ஸோ இந்த சைடு வெளியில் வரும்போது இது கம்ப்ளீட்லி ஹால்க்கு என்ட்ரு ஆகிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது வந்துட்டு என்னோடய ஒர்க் ஸ்டேஷன். ஸோ இதுதான் என்னோடய work station. Editing, YouTube work, personal work, company work எல்லாம் பண்ணுறது இங்கே தான். ஸோ எல் டைப் டேபிள் தான் போட்டிருப்பேன். ஸோ ரெண்டு லேப்டாப் இருக்குது. ஒரு லேப்டாப் வந்துட்டு யூடியூப் எடிட்டிங்கு, யூடியூப் வ்ளாகிங்கோஸ்கரம், இன்னொரு லேப்டாப் வந்துட்டு ஒர்க்குக்கோஸ்கரம். ஸோ ரெண்டு ஒஃபிஷியல் மைக் இருக்குது, ஒரு ரிங் லைட் இருக்குது, அப்புறமா ஒரு ஸ்டாண்ட் லைட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் வந்ததெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ யூடியூப்லேருந்து வந்த ஒரு சில்வர் ப்ளே பட்டன் இருக்குது. ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு இன்கேஸ் உட்காந்து வேலை பண்ணணுன்னா கீழே உட்காந்து வேலை பண்ணுறதுக்கும் செட்டப் பண்ணியிருக்கேன். அப்புறமா இதுதான் என்னோடய ஒன் லேக் ரீச் ஆனனால சில்வர் ப்ளே பட்டன் கொடுத்தாங்க. ஸோ இங்கே ஒரு டேபிள் இருக்குது, ஆனால் இங்கே அவ்வளோ ஒர்க் பண்ண மாட்டோம். இன்கேஸ் போர்டில் என்னம்மா எழுதணும், டெய்லி டாஸ்க் எழுதணும்னா ஒரு போர்டு கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்னொன்று காமிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்க, மைக்கு ரெண்டு மைக் இருக்குது. ஒன்று மேனோ மைக்கு, இன்னொன்று நார்மல் மைக்கு ட்ரைபோர்டோட. ஸோ இந்த மைக் தான் நான் யூடியூபுக்கு ஜாஸ்தி யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் வந்துட்டு கேமரா மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கேன், because அந்த மைக் யூஸ் பண்ண முடியல இல்லையா, அதனால். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்துட்டு பாத்ரூமு, அட்டாச் பாத்ரூம் இல்லை, வெளியில் வரணும். காமன் பாத்ரூமாக யூஸ் பண்ணுவோம். இன்கேஸ் யாருன்னா கெஸ்ட் வந்தாங்கன்னா அந்த பாத்ரூம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படியே வெளியில் போனால் இதுதான் கம்ப்ளீட் ஹோம் வியூ. வெளியிலேருந்து யாருன்னா உள்ளே வரும்போது எந்த மாதிரி இருக்கும்னு. அங்கே வந்துட்டு ஒரு ஷூ ஸ்டாண்டு, தண்ணி போடுறதுக்கு டேங்க் இருக்குது. ஸோ கைஸ், இதுதான் என்னோடய கம்ப்ளீட் ஹோம் டூர். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன வீடு தான், அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை. கொஞ்சம் ரெண்டு நாய் இருக்குது. ஆனால் நாய்க்கு நான் வெளியில் விட்டேன், because நாய் இன்கேஸ் இருந்துச்சுன்னா, டாக்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வீடியோ பண்ண முடியாது. ஸோ நான் வந்துட்டு டாக்ஸை வெளியில் விட்டு தான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், வீடு கூட பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இண்டிபெண்ட் ஹவுஸ் தான், சின்ன வீடு தான், பெரிய வீடு ஒன்றுமே இல்லை. ஸோ எனக்கு சிம்பிளாக என்னென்னா, படுக்கும்போது டிவி பார்க்கணும், ஒர்க் ஸ்டேஷன் செப்பரேட்டாக இருக்கணும், இன்கேஸ் ஹாலில் ஒரு நல்ல ஒரு சோஃபா இருக்கணும். ஸோ சின்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. So see on the other video. Until then, take care, bye.